தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
பிரதமரின் தன் தான்ய க்ருஷி யோஜனா என்ற புதிய வேளாண் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ள மத்திய அரசு கிசான் கிரெடிட் கார்டு உச்சவரம்பை ஐந்து லட்சமாக உயர்த்தியுள்ளது. நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். ஏழைகள், இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள் ஆகியோரின் வளர்ச்சிக்கான நடவடிக்கை உள்ளிட்ட பத்து அம்சங்களை அடிப்படையாக கொண்டு இந்த பட்ஜெட் தயாரிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இந்தியாவின் வேளாண்மை வளர்ச்சியை முன்னெடுக்க பிரதமர் தன் தான்ய க்ருஷி யோஜனா திட்டம் செயல்படுத்தப்படும் என அறிவித்தார். நாடு முழுவதும் குறைந்த உற்பத்தி திறன் கொண்ட நூறு மாவட்டங்களில் இந்த திட்டத்தை செயல்படுத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த புதிய வேளாண் திட்டத்தின் மூலம் ஒன்று புள்ளி ஏழு கோடி விவசாயிகள் பயன்பெற உள்ளதாகவும் நிதியமைச்சர் கூறினார். பருப்பு வகை தானிய உற்பத்தியில் தன்னிறைவு அடைய ஆறு ஆண்டு காலத்திற்கான புதிய திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும் என்றும் அறிவித்தார். கிசான் கிரெடிட் கார்டுகள் மூலம் வழங்கப்படும் கடனுதவி மூன்று லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் ஏழு புள்ளி ஏழு கோடி விவசாயிகள் பயன்பெறுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார்.